பர்பிள் கேப்பேஜ் பொரியல் பண்ணுறதுக்காக ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு உளுந்து போட்டு தாளிச்சிட்டு அது கூட ரெண்டு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி போட்டிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை ஒரு கொத்து, இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் கண்ணாடி பதம் வரும்பொழுதே நம்ம வந்து கோஸ் வந்து நான் வந்து கொஞ்சம் நீள நீளமாக தான் நறுக்கியிருக்கேன். ரொம்ப குட்டியாக நறுக்குன்னா அதில் இருக்க சத்தெல்லாம் போயிடும் பொதுவாகவே எந்த காய்கறினாலும். அதனால் கொஞ்சம் பெருசாக தான் நான் நறுக்கி சேர்ப்பேன். இந்த மாதிரி சேர்த்து இதுக்கு தண்ணி லைட்டாக தெளிச்சுக்கோங்க தேவைன்னா, இல்லைன்னா தேவையில்லைங்க, இதிலே வதக்கிரும். ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கட்டும். தேவையான உப்பு போட்டு வதக்குங்க. அதுக்கு இடையில வந்து ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு பச்சை மிளகாய், இது கூட வேணும்னா கருவேப்பிலை கூட ஒரு இனுக்கு போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. அதாவது நைஸாக அரைக்காமல் திரி திரியாக அரைச்சி லாஸ்ட்டாக வெந்த பின்னாடி இதில் சேர்த்து கலந்திங்கன்னா அட்டகாசமான பர்பிள் கேப்பேஜ் பொரியல் ரெடி. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இந்த ஜீரகம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் சேரும் பொழுது அந்த மணம் வந்து தேங்காயோட அருமையாக இருக்கும். இந்த மாதிரி ஈஸியாக பண்ணுறதுக்கு இந்த மெத்தட். இல்லை சாலட்டாக பண்ணுறதா இருந்தால் நீங்கள் லெமன் பெப்பர் போட்டு அந்த மாதிரியும் செஞ்சு சாப்பிட்லாம். இந்த மெத்தடில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நிறைய சத்து உள்ள கோஸு செஞ்சு பாருங்கள்.